A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
கேரளாவில் கடந்த மே மாதம் பெய்த பலத்த மழையின் போது தேசிய நெடுஞ்சாலை எண் 66இல் ஏற்பட்ட பலத்த சேதம் குறித்து ஆய்வு நடத்துவதற்காக அமைக்கப்பட்ட குழு தனது அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. அதில் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தின் விவரக்குறிப்புகளை மீறி இந்த சாலை கட்டப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல பகுதிகளில் நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதை சுட்டிக்காட்டியும் சரிவுகளை வலுப்படுத்தவும் உறுதிப்படுத்தவும் பயன்படுத்தப்படும் மண் ஆணி தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. சாலைகள் அமைக்கும் முன்பாக அப்பகுதியில் விரிவான புவி தொழில்நுட்ப ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் குழு பரிந்துரைத்திருக்கிறது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.